Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Deepavali பண்டிகையை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாளை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஸ்ரீ சந்தோஷ், தற்பொழுது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அதிகப்படியான மக்கள் தென் மாவட்டங்களுக்கு படையெடுத்துச் செல்வது வழக்கம். இன்றைய தினத்திலிருந்து எண்ணி மூன்றாவது தினம் தீபாவளி பண்டிகை என்ற சூழலில் போக்குவரத்து உள்ளிட்ட மாற்றங்கள் எல்லாம் என்னென்ன மாதிரியாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் வருகின்ற 20ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் 2 தினங்களே இருக்கின்றது. குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு சென்று குடும்பத்துடன் தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதற்காக பொதுமக்கள் செல்ல தயாராகி வருகின்றனர். அந்த வகையில்தான் போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்காக போக்குவரத்து காவல்துறையினர் சார்பிலும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் அறிவிப்பு வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில்தான் தற்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த காலை 6 மணி முதல் நாளை நள்ளிரவு 12 மணி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அறிவிப்பு ஒன்றினை கொடுத்திருக்கின்றனர். குறிப்பாக இந்த தீபாவளி பண்டிகையொட்டி சென்னையிலிருந்து அதிகப்படியான வாகனங்கள் இந்த தென் மாவட்டங்களை நோக்கிதான் செல்ல இருக்கின்றனர். அந்த வகையில் புத்துறை மற்றும் பட்டாளம் சந்திப்புகளில் மேம்பால கட்டுமான பணிகள் என்பதும் நடைபெற்று வருவதால் அதிக போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படுவதற்கான சூழல் என்பதும் நிலவி வருகிறது. தொடர்ச்சியாக காட்சியின் வாயிலாக பார்க்கும்போதே தெரியும், போக்குவரத்து நெரிசல் என்பது போக்குவரத்தையும் பிரிக்க முடியாத ஒரு சூழலாக தான் இருந்து வருகிறது. அந்த வகையில் சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு பயணிக்கக்கூடிய பேருந்துகளும் தாமதமாக செல்கின்றனர். குறிப்பாக போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொள்வதை தவிர்க்கும் விதமாகவும் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக திருக்கழுக்குன்றம் வழியாகவும் மதுராந்தகம் நோக்கி செல்கின்ற மேலவளம்பட்டி சந்திப்பில் வாகனங்கள் செல்லும்படியாகவும் அறிவுறுத்தல் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை நோக்கி வரக்கூடிய பேருந்துகள் படாளம் மற்றும் புக்கத்துறை சாலையை பயன்படுத்துமாறும் தொடர்ச்சியாக இந்த அறிவிப்பின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக தென் மாவட்டங்களில் நோக்கி செல்லக்கூடிய கனரக வாகனங்கள் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் விரிவாக்க சாலை வழியாகவும் அதே போல திருமுக்கூடல் வந்தவாசி நெல்வாய் சாலை சந்திப்பு உத்திரமேரூர் திண்டிவனம் வழியாக செல்லும்படியும் அறிவுறுத்தல் என்பதை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த அறிவிப்பை பின்பற்றி போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வண்ணம் பொதுமக்களும் பின்பற்ற வேண்டும் என்பதை காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கின்றனர். ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த காட்சியை பார்க்கக்கூடிய வகையில் பொதுமக்கள் தங்களது இந்த போக்குவரத்து மாற்றத்தின் அடிப்படையில் சென்று தீபாவளி பண்டிகையை கொண்டாடுமாறும் காவல்துறை தரப்பிலிருந்து தகவல் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
நன்றி சந்தோஷ், விவரங்களை வழங்கியமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.